Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த சமையல் சேனல் வழியாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. சிம்பிளான சமையல் எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் வரணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ண மறக்காதீங்க. வாங்க கிச்சனுக்கு போகலாம், சுவையாக ஆரோக்கியமாக சமைக்கலாம். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு chutney recipe தாங்க. இந்த chutney யை இட்லி, தோசை, பொங்கல், அது மட்டும் இல்லாமல் பஜ்ஜி, போண்டா, வடை இப்படி ஸ்நாக்ஸ் ஐட்டத்துக்கும் தொட்டுட்டு சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஈஸியான ஒரு chutney recipe தான். ஆனால் பர்ஃபெக்டான டேஸ்ட்டில் வரணும்னா என்ன செய்யறது நம்ம பார்த்துடலாம். இந்த chutney செய்கிறதுக்கு முதல்ல ஒரு தாளிக்கிற பேன் இல்லை கடாய் எடுத்துக்கோங்க. அதில் கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். உங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி கடலெண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூனோ இல்லை ஒன்றரை டேபிள் ஸ்பூனோ அளவு சேர்த்துக்கோங்க. இதில் நான் ஒரு சென்டிமீட்டர் நீளமுள்ள இஞ்சியை தோலெல்லாம் எடுத்துகிட்டு பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். மீடியம் சைஸில் இருக்க பச்சை மிளகாய் நாலு பச்சை மிளகாய் எலசாக இருந்ததுனால அப்படியே விதையோடு கட் பண்ணி சேர்த்துருக்கேன். முத்தின பச்சை மிளகாவாக இருந்ததுன்னா விதைகள்லாம் எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க. உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி இந்த பச்சை மிளகாவை நீங்கள் குறைச்சிக்கவோ இல்லை கூடுதலாக சேர்த்துக்கவோ செஞ்சுக்கலாம். இந்த அளவு வதங்கின பிறகு இதை எடுத்து தனியாக வச்சுருங்க. ஒரு மிக்சி ஜாரில் ஒரு மூடி அளவு தேங்காய் துருவல் சேர்த்துட்டு நம்ம வதக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா பச்சை மிளகாய் இஞ்சி, அதை இதில் சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கால் டேபிள் ஸ்பூனுக்கும் குறைவான அளவு உப்பு சேர்த்து இது போல் கொர கொரப்பாக அரைச்ச பிறகு இதில் நம்ம எந்த அளவு தேங்காய் எடுத்தோமோ அதில் நாலில் ஒரு பங்கு அளவுள்ள உடச்சக்கடலை சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது போல் அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நீங்கள் மையவும் அரைக்கக்கூடாது, அதே சமயத்தில் திரி திரியாகவும் அரைக்கக்கூடாது. இது போல் ஒரு கன்சிஸ்டன்சியில் அரைச்சி எடுத்துக்கோங்க. chutney க்கு எந்த அளவு தண்ணி வேணும் அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. நான் இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருந்தது பவுலில் மாற்றிட்டேன். இப்போ அதே கடாயை ஸ்டவ்வில் வச்சுட்டு chutney க்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். நான் கடலெண்ணெய் தான் சேர்க்குறேன், நீங்கள் விருப்பப்பட்ட எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள எண்ணெய் சேர்த்துட்டு அது ஓரளவு காஞ்ச பிறகு கால் டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கடுகு தாளிச்சாச்சு. கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்ச பிறகு அரை டேபிள் ஸ்பூன் அளவுள்ள உளுந்து இதில் சேர்த்துக்கலாம். சீரகம் கால் டேபிள் ஸ்பூன்லேயும் பாதி அளவு சேர்த்துக்கோங்க. சீரகமும் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு ரெண்டே ரெண்டு சின்ன காஞ்ச மிளகாவை எடுத்து இதில் சேர்த்து கலந்து விட்டுறேன். இப்போது கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கலாம். ஒரு இனுக்கு கருவேப்பிலை இலையை உருவி எடுத்து இதில் சேர்த்தாச்சு. நீங்கள் விருப்பப்பட்ட கொத்தமல்லி இலைகள் கூட இதில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சூப்பராக தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த தாளிப்பு எடுத்து chutney யில் சேர்த்துடலாங்க. நல்லா கம கமன்னு வாசனையில் சுவையான ஒரு chutney ரெடி ஆயிடுச்சு. இந்த chutney செய்யும் பொழுது நீங்கள் எடுக்கிற தேங்காய் எலசானதாகவும் இருக்கக்கூடாது, நல்ல முத்தின தேங்காவாகவும் இருக்கக்கூடாது. மிதமாக இருக்கிற தேங்காயில் சமைச்சு பாருங்கள், chutney யோட டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த ரெசிபியை இதே அளவுகளில் பக்குவம் மாறாமல் செய்யுங்க, டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.